Hi friends, welcome to SM Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ரொம்பவுமே ஒரு சிம்பிளி சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வியர் பண்ணும்போது ஏஜ்டு பீப்புள்னாலும் சரி, இல்லை ஸ்மால் ஏஜஸ் கேர்ள்ஸ் கூட நீங்கள் இந்த சாரீஸ் வியர் பண்ணலாம். ரொம்பவுமே ஒரு சிம்பிளி சூப்பராக இருக்கணும், நீட் லுக்காக இருக்கணும் அப்படின்னா இந்த சாரீ ஒரு ஆப்டான சாரீ. ஸோ இது ஹேண்ட்லூம் அப்படின்றதுனால உங்களுக்கு அந்த பர்ஃபெக்ஷன் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5% பாலிஸ்டர் மிக்சிங் இருக்கும். பார்டர் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஈக்குவல் சைஸ் பார்டர். பார்டரில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டெம்பிள் டிசைன், அந்த டெம்பிள் டிசைனுக்குள்ளே மேங்கோ பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. தென் ரொம்ப ஒரு ஃபினிஷிங் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போது நீங்கள் பார்க்குறது சாரியோட முந்தி. அதாவது சிம்பிளாக இருக்கணும், ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வியர் பண்ணணும், காட்டன் லவராக இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த சாரீ உங்களுக்கு ஒரு ஆப்டான சாரீ தான். சிம்பிளி சூப்பர், ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ப்ளைனாக இருக்கும். அந்த முந்தியில் தான் உங்களுக்கு அந்த லைன்ஸ் மாதிரி வந்திருக்கும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான சாரீ. இந்த சாரியில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வராது, சாரீ மட்டும்தான். சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா 5.5 மீட்டர்ஸ் வந்துடும். ஸோ நல்ல ஒரு மைல்டு க்ரீனுக்கு மெரூன் கலர் பார்டரு, நல்ல ஒரு டார்க் கலர், அதாவது லைட் வித் டார்க் அப்படின்னாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேயுமே இது வந்து ஒரு டெம்பிள் டிசைன் பார்டர், ரொம்ப ஒரு அழகான பார்டரில் இருக்குது. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 540 ருபீஸ் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 540 ரூபாய்க்கு சூப்பராக நீங்கள் இந்த ஹேண்ட்லூம் சாரியை பர்ச்சேஸ் பண்ணலாம். சாரீ நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பிங்க்கு, இந்த ரோஸ் மில்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கலரு. நீங்கள் வீடியோவில் என்ன கலர் பார்க்குறீங்களோ சேம் அதே தாங்க ஸ்ட்ரெயிட் வியூவும் இருக்கும். இதுவுமே சேம் அதே ஹேண்ட்லூம் தான். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். பார்டர் பார்த்திங்க அப்படின்னா ஈக்குவல் சைஸில் கொடுத்துருப்பாங்க. பார்டரில் நிறைய ஸ்ட்ரைப்ஸ் லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே கோல்டன் சாரீ வீவிங் தான், உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாது. So stripes with mango design இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. Full and full golden saree தான். தென் முந்தி ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. சிம்பிளி சூப்பராக இருக்குங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இல்லை யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணுறீங்க, ஒரு ஏஜ்டு பீப்புள் ஃபுல் டே இந்த மாதிரி சில்க் சாரீலாம் கட்டியிருக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த சாரியை நீங்கள் அழகாக சூஸ் பண்ணலாம். ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 540 ருபீஸ். சிங்கிள் சாரியோட ப்ரைஸ் 540. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.